அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, T N P S C group four தேர்வுக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி அச அவங்க வந்து இன்னும் அப்ளை பண்ணாத இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக நம்ம நினைவுபடுத்தும் வகையில் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு, எவ்வளோ vacancy எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அப்ளை பண்ணுற கடைசி தேதி மே இருபத்தி நாலு என்பதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் ஏதாவது ஜாப் போயிட்டு படிக்கிறீங்க, இல்லை ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை ஏதாவது சம்திங் வந்து வெளியில் இருக்கீங்க, இன்னும் இது வரைக்கும் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க, இல்லை அப்புறம் அப்ளை பண்ணிக்கலாம், இன்னும் டைம் இருக்குது அப்ளை பண்ணிக்கலாம்னு நினச்சிட்டு இன்னும் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கடைசி தேதி நெருங்கிட்டு இருக்கு. இன்னும் வந்து ஒரு த்ரீ டேஸ் தான் இருக்குது. இன்றைக்கி நான் வீடியோ மேக் பண்ணும்போது மே இருபத்தி ரெண்டு. ஸோ இன்றைக்கி இருபத்தி ரெண்டு, நாளைக்கு இருபத்தி மூணு, அதுக்கப்புறம் இருபத்தி நாலு. ஸோ கடைசி நாள் மே இருபத்தி நாலு வரைக்கும் வெயிட் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி இருபத்தி ரெண்டு, நாளைக்கு இருபத்தி மூணு, இந்த ரெண்டு நாள்லேயே கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. கடைசி தேதியில் ஏதாவது சர்வர் இஷ்யூ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ரைட்டா? ஒட்டுமொத்தமாக மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு vacancy க்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க. அதில் விஓ இருக்குது, இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்தர், தட்டச்சர், வனக்காப்பாளர் உள்ளிட்ட பல்வேறு விதமான போஸ்ட்டுக்கு வந்து நமக்கு ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க, ரைட்டா? ஸோ இதுக்கு வந்து இருபத்தி நாலு, அதாவது மே இருபத்தி நாலு மிட் நைட்டு பதினொன்று ஐம்பத்தொம்பது வரைக்கும் நமக்கு டைம் இருந்தாலும் முன்கூட்டியே நம்ம அப்ளை பண்ணோம். பல லட்சம் பேர் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு தேர்வு என்பதனால் கடைசி நாள் வரைக்கும் வெயிட் பண்ணாமல் கொஞ்சம் முன்கூட்டியே வந்து அப்ளை பண்ணிடுங்க. நம்ம யூடியூப் கம்யூனிட்டி போஸ்ட்டோட கேட்டிருந்தோம், இது மாதிரி வந்து group four தேர்வுக்கு அப்ளை செஞ்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓட் பண்ணவங்கள அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னும் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து இன்னும் பண்ணலை. ஸோ நீங்கள் group four தேர்வுக்கு படிக்கிறீங்க, இன்னும் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா ஸோ டேட் நெருங்கிட்டு இருக்கு, கடைசி நாள் நெருங்கிட்டு இருக்கு. ஸோ ஞாபகமாக வந்து குரூப் ஃபோருக்கு வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. இது உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்காக இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். நன்றி, வணக்கம்.